சூரி மன்னிச்சுக்க, உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
And happy birthday Soori.
Soori, உங்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சூரிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
சூரி என்ன, ஹாப்பி பர்த்டே உங்களுக்கு.
Happy birthday.
Hero Soori இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பங்காளி வேஷா ஹாப்பி பர்த்டே ஜி. ம் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்படி எனக்கு நானே சொல்லி பத்துக்கு பத்து ரூம்குள்ள கேக்கு வெட்டியிருக்கேன். இன்னைக்கு இவ்வளோ பேர், இவ்வளோ பெரிய பெரியவங்க, இத்தனை பேர் இருந்து இவ்வளோ பேர் இன்னைக்கு சொல்லி இவங்களும் அவ்வளோ பேர் இன்னைக்கு கைதட்டிருப்பேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் சுசீந்திரன் அண்ணன். நான் நான் பிறந்த நாளா நான் பிறந்த நாள் வேண்டாம், இந்த நாளா இருக்கலாம். நான் நடிகனா பிறந்த நாள் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது வெண்ணிலா கபடி குழு என்னைக்கு ரிலீஸ் ஆச்சு அன்னைக்கு தான் நான் பிறந்தேன், நடிகனா பிறந்தது. இந்த தாய் எப்படி அதே மாதிரி நான் சுசீந்திரன் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு நிறையா என்னை வளர்த்து இப்படி நடி, அப்படி நடி, அப்படி பேசு, இப்படி பேசு அப்படின்ட்டு என்னை ஒரு ஒரு ஆள் என்னை கூட்டி அத்தனை இயக்குநர்கள், எங்கள் அண்ணன் எல்லா இயக்குநர்களும் என்னை கையை பிடிச்சி கூட்டி வந்து இந்த இடத்துல விட்டுருக்காங்க. வந்து இன்னைக்கு என்னை ராஜாவாக்கி இருக்கிற ஆர் கண்ணன் சார். ஸோ அண்ணனுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. கோட்டு போட்டு வந்த உள்ள போட்ட ஸ்டுடியோக்குள்ள வந்து வெளில வருமே, வெளில வந்து இப்படி திரும்பி ஒரு மூமெண்ட்டை போடுவோம்ல, அந்த மூமெண்ட் மூமெண்ட் போட்டுருக்கப்பவே நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த இப்படி இந்த ஸ்டைலில் எடுத்தாங்க, இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, நான் ஈஸியாக பண்ணிட்டேன். இந்த மூமெண்ட் யாருன்னு கேட்டேன். ஆனால் விமல் சூரி, விமல் ஓகே, சூரி எதுக்கு அப்படின்னு. இந்த சூரி தான் இந்த மூமெண்ட் போனேன் போட்டு கல்யாணி மாஸ்டர்கிட்ட கெஞ்சினேன், வேண்டாம் மாஸ்டர் பாட்டு முடியாது கோச்சுக்கிறாங்க மாஸ்டர்னு. ஈஸி பிரதர், வாங்க பிரதர், வெரி சிம்பிள் பிரதர், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்டா சரின்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி ஓரளவுக்கு ஆட வச்சுட்டாங்க. பாட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்படி கையை அப்படின்ட்டு பின்னாடி ஒரு தூக்குற ஒரு மூமெண்ட் ஒன்று. சண்டால என் நண்பன் விமல் முன்னாடி இருந்தாப்புல நான் பின்னாடி நின்றேன். நான் இங்கே ஒட்டி இப்படி நிற்கிறேன், அவர் முன்னா அவர் முன்னாடி நான் பின்னாடி அப்படின்னு அவள் தான் முடிஞ்சுச்சு. ஒரு ஏரியாவே கவர் பண்ணிட்டாப்புல. அப்படியே போய் அந்த புலோருக்கு ஓடி அங்கேயே உட்காந்துட்டு முடியல. அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் ஒரு புளோருக்குள்ள தனியா போய் படுத்துக்கிட்டேன். எவனும் தெரிய விடாட்டு எல்லாம் முழிச்சு பார்க்குறேன், ஒரு இருபத்தஞ்சு பேர் சுத்தி நிக்கிறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. ஒன்றும் முடியல, பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து யார்ட்டையும் சொல்லாம நேரா கேரளில் போய் படுத்துட்டேன். எனக்கு அதே கடைசி படம், கடைசி லைட்டு, கடைசி மேக்கப் மேனு, கடைசி அசிஸ்டன்ட், இந்த மாதிரியே தெரிஞ்சுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அசிஸ்டன்ட் வந்தாப்புல, அண்ணே அடுத்த மூமெண்ட், உங்க மூமெண்டே இல்லப்பா. அண்ணே என்ன சொல்றீங்க, மூமெண்டே இல்லைன்ட்டு. அது இல்லைண்ணே, அது இல்லைன்றான்னு நானும் சொல்றேன்.
தயவுசெய்து வேணாம் தலைவர், இந்த பாட்டில் அவளை இதுக்கப்புறம் சூரி வெளியில போற மாதிரி ஏதாவது ஒரு நான் சொல்லி அனுப்பிச்சு விட்டுருங்க, முடியலை தலைவா அப்படின்ட்டு. லாஸ்ட் கிளைமேக்ஸ் போயிட்டு ஹீரோ பிரியானந்த் எனக்கும் சொல்லி மாஸ்டர் கூப்பிட்டு இந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்து இப்போ டவுன் அப்பு லெக் அப்படின்ற மாஸ்டர் என்ன சொல்றீங்க, இல்லை இது இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது மாஸ்டர், சும்மா இருங்க, அவன் வர்றேன் அங்கேருந்து மிருக மாதிரி வந்துகிட்டு இருக்கேன், நான் போயிட்டு எப்படி நிற்க சொல்றீங்க அல்ல வேண்டாம் இல்லை அப்படி அப்படின்ட்டா அது அவ ஒரு ஒன்று அப்படி அப்படி தடுக்கிட்டு தடுக்கணும்னு ஓடியா அந்த சில்வா மாஸ்டர் கைவிட்டார். வெரி குட், ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு காமெடியா டான்ஸ் ஆடிட்டீங்க, Comedy ஓகே, பட் ஃபைட்டு இந்த ஒன்று தெரிஞ்சுக்க தலைவா, என்னைக்கு ஒரு ஆர்ட் கரெக்டாக டைமிங்க்கு வந்து அவன் கையை அப்படி மறைக்கிறானா அவள் தான் ஹீரோ. மாஸ்டர் உங்களுக்கு தெரியும், நீங்கள் சும்மா நிறைய ஹீரோவே கரெக்டாக பண்ண முடியல, நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க, சரி இதோட போதும் மாஸ்டர், அடுத்து அவள் சிம்பிள் அப்படின்ட்டு அடுத்து ஒன்று பண்ணாங்க. இப்படி கீழே விழுந்து நினைச்சு நாலு பேர்த்த போய் மடக்கிட்டு உள்ள கிழிஞ்சுக்கிட்டு வரணும்டாங்க. முதல் வழியே படுத்துக்கிட்டே அங்கேயே விட்டாம கண்ணத்துல சத்து சத்துண்டு அப்படியே மாஸ்டர் அஜய் அது ஒன்றும் இல்லை சும்மாதான் வாங்க போதும் மாஸ்டர், அங்கேயே அனுபவப்பட்ட வெளில வந்து. அதனால வந்து நடன சூறாவில் எல்லாம் ஒன்று வேணாம் இருந்தாலும் என்னை இன்னைக்கு இவ்வளவு பெரியவங்க அத்தனை பேர் பாராட்டுற அளவுக்கு என்னை ஓரளவுக்கு ஆட வச்சிருக்காங்க. அதுக்கு நான் வந்து கல்யாணி மாஸ்டருக்கும் பிருந்தா மாஸ்டருக்கும் ரொம்ப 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 thanks சொல்றேன்.